வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஐடிசி ஷேரை பற்றி ஒரு ரொம்ப சிம்பிளாக ஒரு கால்குலேஷன் படி ஒரு வாங்கலாமா வேணாமான்னு போட்டிருப்பேன். அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து இன்னொரு ஷேர் வந்து அப்படி ஒரு அனலைஸ் பண்ணி எடுத்து வந்திருக்கேன். அது என்ன அப்படின்னா PGINVIT. இது எல்லாருமே வந்து வாங்கலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருப்போம். ஸோ அது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஒரு சிம்பிள் கால்குலேஷன் போட்டு நான் இந்த இது வச்சுருக்கேன். என்னென்னா, இதில் வந்து ஒரு 3 சினோரியோ வந்து நான் வந்து யூஸ் பண்ணுறேன். ஒன் என்னென்னா, worst case, moderate, above moderate அப்படின்னு சொல்லிட்டு 3 சினோரியோ வந்து நான் வந்து இந்த இதுக்கு வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான பார்ட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த டிவிடெண்டு ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அந்த பார்ட்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த டிவிடெண்ட் ரீஇன்வெஸ்ட்ன்றது வந்து நான் 0ன்னு வச்சுருக்கேன். ஸோ இப்போ ஜஸ்ட்டு வந்து நான் இன்புட் என்ன எடுத்திருக்குன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். 93 ரூபா ஷேர் ப்ரைஸ், இன்றைக்கி ஷேர் ப்ரைஸு. அதாவது இப்போ வரலும் 12 ரூபா கொடுத்துட்ருக்காங்க டிவிடெண்டு, ஓகேவா, இந்த வருஷம். அப்புறமேட்டு 10 வருஷம் அதை ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிறேன். அப்புறம் டேக்ஸு 10% டேக்ஸ் கொடுக்கணும் நம்ம டிவிடெண்டுக்கு. அப்புறம் கேபிட்டல் கெயினு 12.5%, ஓகேவா. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த டிவிடெண்டு பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு இன்றைக்கி 12 ரூபா கொடுக்குறான். அதே 12 ரூபா உனக்கு வந்து லைஃப் லாங் கொடுத்துருவானா அப்படின்றது தான் நிறைய பேரோட கொஷின்னு. ஸோ அதனால் நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா, கொடுக்கலப்பா, கம்மி பண்ணிடுறாங்க அப்படின்னு வச்சுக்கிறேன், ஓகேவா. அதாவது 10வது வருஷம் எனக்கு 7 ரூபா தான் எனக்கு டிவிடெண்டு வருது அதுலேருந்து. ஓகே, இதுதான் பேசிக்கான இன்புட்டு நான் எடுத்துருக்கிறது. ஓகே, இப்போ என்ன பண்ணுதுன்னா, அந்த ஷேர் வந்து கம்ப்ளீட்டாக இறங்கிடுது. ஒவ்வொரு வருஷமும் இறங்கிட்டே போகுது, ஓகேவா. இந்த மாதிரி ஷேர் ப்ரைஸு 93 ரூபா, 83 ரூபா, 73 ரூபான்னு சொல்லிட்டு 10வது வருஷம் 3 ரூபாவில் வந்து நின்றுது ஷேர், ஓகேவா, ஷேர் ப்ரைஸு. ஸோ இந்த 10 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு போனஸ் கொடுத்துருக்காங்கப்பா. இங்கே ஒரு ஷேர் வச்சிருக்கியா, உனக்கு 2 ஷேர் ஃப்ரீப்பா போ அப்படின்னு வந்து போனஸ் கொடுத்துட்டாங்க, சரிங்களா. நான் ஒவ்வொரு வருஷமும் என்ன பண்ணுறேன்னா, 100 100 ஷேர் வாங்கிட்டே வருவேன். சிப்பு அடிப்படையில் 100 100 ஷேர் வந்து வாங்கிட்டே வந்துட்டு இருக்கேன், ஓகேவா. இவ்வளோதான் வந்து இதில் வந்து சிம்பிள், இது வந்து ஒரு சிம்பிளாக வந்து ஒரு அசம்ஷனில் எடுத்திருக்கேன். நீங்கள் கேட்கலாம், 3 ரூபா இருக்குது ஷேர் ப்ரைஸு, அது எப்படி உனக்கு 7.5 ரூபா டிவிடெண்டாக கொடுப்பாங்க அப்படின்னு கேட்பாங்க. இது வந்து ஒரு அசம்ஷன் தான். இந்த மாதிரி வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஸோ அந்த கேட்டகரியில் நான் இதை வச்சுருக்கேன், ஓகேவா. சரி, இந்த மாதிரி ஒரு கால்குலேஷன் எடுத்துக்கிட்டீங்க, எனக்கு இதில் எவ்வளோ லாபம், எனக்கு எவ்வளோ நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, உங்களுக்கு லாபமும் கிடையாது, நஷ்டமும் கிடையாது. நீங்கள் போட்ட பணம் அப்படியே உங்களுக்கு கையில் வந்து கொடுத்துருவாங்க 10 வருஷத்துக்கு அப்புறம், ஓகேவா. டோட்டலில் வந்து உங்களுக்கு டிவிடெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 90,000 ரூபா கிட்ட வந்திருக்கும், ஓகேவா. இது வந்து ஆஃப்டர் டேக்ஸ் டிவிடெண்ட்டு.
ஓகே. இப்ப இதில வந்து பார்த்தீங்கன்னா, ரூ. 42,000 உங்களுக்கு லாஸ் ஆயிருக்கும். பட் ஆனா நீங்க போட்ட பணம் வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். இந்த மாரி ஒரு சிச்சுவேஷன் இருந்துச்சு அப்படின்னா. இது வந்து முக்கியமான பார்ட்டே கிடையாது. இப்போ வந்து ரொம்ப முக்கியமான பார்ட் என்னன்னா, ரீஇன்வெஸ்ட்மென்ட் பண்றாங்க பார்த்தீங்களா? டிவிடெண்ட் எடுக்கவே இல்லைங்க. 10 வருஷமா டிவிடெண்ட் எடுக்கல. அப்படியே வச்சிருக்காங்க அவங்க. ஓகேவா? அவங்களுக்கு தான் இங்க மேஜிக்கே நடக்குது. இப்போ நான் வந்து இத 1ன்னு மாத்திர்றேன். இப்ப பார்த்தீங்கன்னா, எவ்வளோ ப்ராஃபிட் வரும் பார்த்தீங்களா? பார்க்குறீங்களா? ரூ. 2,30,000 ப்ராஃபிட். ஈவன் அந்த ஷேர் வந்து ரூ. 3க்கு போனாலும் சரி, ரூ. 3க்கு போனாலும் சரி, அவங்களுக்கு வந்து ரூ. 2,30,000 ப்ராஃபிட்டே கிடைக்குது. வந்து ஷேரோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 28,000 ஷேர் வச்சிருப்பாங்க. நம்ம வந்து டிவிடெண்ட் எடுக்காம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதாவது டிவிடெண்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா, எவ்வளோ ஷேர் தெரியுமா வச்சிருப்போம்? 2200 ஷேர் தான் வச்சிருப்போம். அதே டிவிடெண்ட் எடுக்காம அவங்க வச்சிருந்தாங்க அப்படின்னா, அவங்க 28,000 ஷேர் வச்சிருப்பாங்க இதுல. டோட்டலா 28,000 ஷேர் வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு லாஸே கிடையாதுங்க. சின்ன கொஞ்சம் கூட லாஸ் கிடையாது. அவங்களுக்கு சரியான ப்ராஃபிட். ஸோ, இப்போ நீங்க இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு ஷேர் வந்து டிவிடெண்ட் குடுக்குறாங்க அப்படின்னா, அந்த டிவிடெண்ட் நம்ம எடுத்து செலவு பண்றதுக்கு பதிலா அதிலேயே நம்ம போட்டோம் அப்படின்னா, பயங்கரமான பெனிஃபிட். ஓகேவா? இப்ப இந்த ஷேர் மூலியமாவும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம் நீங்க. ஸோ, இது வந்து ரொம்ப வொர்ஸ்ட் கேஸ். ஷேர் வேல்யூ ரூ. 3 போயிடுச்சு. அந்த அளவுக்கு வொர்ஸ்ட் கேஸ். ஓகேவா? அப்படி இருந்தும் அவங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு நல்ல நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்து அவங்க ஏர்ன் பண்றாங்க. ரீஇன்வெஸ்ட்மென்ட் பண்ற கேட்டகரியில நீங்க இருக்கீங்க அப்படின்னா. ஸோ நெக்ஸ்ட் வீடியோல வந்து மாடரேட், எபோவ் மாடரேட் அவங்களுக்கு எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம்.